Hi hi, உங்களோட பேர் என்ன?
hi sir, உங்களோட பேர் என்ன சொல்லுங்க.
என்ன பேர்? ஜஸ்வினாவா?
தேஜஸ்.
ஜஸ்வினாவா? தேஜஸ்வி.
தேஜஸ்.
தேஜஸ்வியா? தேஜஸ்விக்கு எத்தனையாவது பர்த்டே?
எத்தனாவது பர்த்டே சொல்லுங்க.
எட்டாவதா?
அஞ்சாவது.
அஞ்சு வயசு ஆயிட்டுதா?
அஞ்சாவது
அஞ்சு வயசு ஆயிட்டா?
சொல்லுங்க. அஞ்சாவது.
அஞ்சாவதா?
நிமிந்து நின்று கதைக்கணும்.
ப்ரீ ஸ்கூல் போறீங்களா? போறீங்களா? ஓகே. இன்னைக்கு பர்த்டேக்கு ஒருத்தவங்க பொம்மை கொடுத்துருக்குறாங்க. Happy birthday.
Thank you சொல்லுங்க. Thanks.
திருப்பி காட்டுங்க பொம்மாவை.
ம் வேணும். அப்படி அப்படி
பிடிச்சிருக்கா பொம்மை? பிடிச்சிருக்கா? யாரு கொடுத்துருக்குறாங்க? யாரு தந்தவங்க? அம்மாவா? அம்மாவா அப்பாவா? தெரியாதா? சரி, சாக்லேட்டையும் வாங்குங்க. உங்களுக்கு சாக்லேட் பிடிக்குமென்று கொடுத்துருக்குறாங்க. பிடிச்சிருக்கா சாக்லேட்? சாக்லேட் பிடிக்குமா?
Thank you சொல்லணும்.
சாக்லேட் பிடிக்குமா? அடுத்த சாக்லேட்டையும் வாங்க. உங்களுக்கு நிறைய சாக்லேட் கொடுத்து விட்டுருக்குறாங்க.
சரி வாங்க.
ஓகே, பிடிச்சிருக்கா சாக்லேட்?
சொல்லுங்க.
ஆமான்னு சொல்லுங்க.
அப்ப நான் கொண்டு போவா? பிடிக்காட்டிக்கு நான் கொண்டு போயிடுவேன். பிடிச்சிருக்கா? சரி சொல்லுங்க, யாரு கொடுத்துருப்பாங்க பிள்ளைக்கு?
அண்ணா கொடுத்துருக்கான் போல.
ம்,
இல்ல இல்ல, அண்ணா இல்ல, அவன் சும்மா
அண்ணா தான் போல சிரிக்கிறா.
யாரு?
அவன் சும்மா அவன் சிரிக்க.
இல்ல இல்ல.
இங்க பார்த்து கதைங்களேன், யாரு கொடுத்துருப்பாங்க?
ஆ
எனக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டிங்கன்னா சொல்லுவேன் யாரு சொன்னாங்கன்னு.
ஏங்க சொல்லுங்க, பாட்டு படிச்சு காட்டுங்க.
ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க.
படிங்க. யோனி யோனி
பாடுங்க.
படிங்க.
Good girl.
Good girl, படிங்க.
படிச்சுக்கண்டா நான் இது எல்லாத்தையும் உங்களை தந்துட்டு போயிடுவேன், இல்லாட்டி கொண்டு போயிடுவேன்.
இதெல்லாம் உங்களுக்கு தானே, படிச்சிடுங்க. ஆச்சா அப்படி படிங்க.
படிங்க.
Good girl. Okay, உங்களுக்கு ஆ உங்களுக்கு தெரியுமா? அம்மா வாங்க, யாரு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லுங்க.
வாங்க.
அப்பா அம்மா வந்து நில்லுங்க.
ஏன் கொடுக்கணும் பாப்போம்.
அம்மா அம்மா அப்பா சொல்லுங்க, அப்ப யாரு கொடுத்துருப்பாங்கன்னு.
அப்படிதான் இருக்கு. தெரியாத.
அண்ணா அங்க இருக்கிற உங்களோட அண்ணா ஆஸ்திரேலியாவுக்கு. அண்ணாக்கு என்ன பேர்? உங்களோட அண்ணாவா அவட்ட அண்ணாவா? உங்களோட அண்ணா. ஓகே, அவர் தான் கொடுத்துருக்காரு.
ஏதாச்சும் எதிர்பார்த்தீங்களா? எங்க நிக்கிற இப்ப? இப்ப அங்கதான் நிக்கிறீரா இல்ல இங்க வந்து நிக்கிறீரா? ஊர்ல இருக்கு. Okay okay. அவர் தான் உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சர்ப்ரைஸ் ஆயிட்டீங்களோ?
சிரிக்கிறார் அவர் நினைக்கிறேன்.
தெரியுமா உங்களுக்கு? இல்லையா? ஓகேயா. ஹாய், உங்களுடைய மாமா தான் கொடுத்து விட்டுருக்கிறார். மாமாக்கு என்ன சொல்றீங்க?
செல்லக்கட்டி மாமா thank you சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க மாமாக்கு. என்னது
மாமா மாமாக்கு கூப்பிட்டு சொல்லுங்க.
மாமா கூப்பிட்டு சொல்லுங்க.
கேட்கலையா? கேட்கல.
கேட்கலையாம் டேஜா.
சத்தமா சொல்லுங்க.
சத்தமா சொல்லுங்க, கத்துற.
தூர இடத்துல இருக்கு, பெருசா சொல்லணும், அப்படிதான் கேட்கும்.
சத்தமா சொன்னதான் உங்களோட மாமா கேக்கும். சொல்லுங்க.
சொல்லுங்க
ஆ,
மாமா.
சவுண்ட கூட்டுங்க கொஞ்சம்.
ஐயோ, I love you.
நல்லா சொல்லுவாங்க.
So cute. சரி, உங்களோட மாமா வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி சொன்னது பிடிச்சிருக்கு தானே?
தம்பியை கூப்பிடு.
என்ன பிடிச்சிருக்கு தானே?
பாடுங்க பாட்டு.
ஓகே, உங்களோட மாமா சார்பாகவும் ராயல் கிஃப்ட் சார்பாகவும் நாங்கள் விஷ் பண்றோம். Happy birthday.
கை கொடுங்க, கை கொடுங்க. Thank you.
Okay, bye.
Surprise video பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் ப்ரொஃபஷனலான சர்வீஸோட நாங்கள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் Royal Ads dot L K download பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ண ரெடியாக இருங்க. Thank you so much.